ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா தேங்காய் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காய் தோசை செய்ய ஃபர்ஸ்ட் அரிசியை ஒரு டம்ளர் எடுத்து ஊற வச்சிருக்கேங்க. பச்சரிசி ஒரு 7 மணி நேரம் ஊறணும். ஃபர்ஸ்ட் ஒரு டைம் வாஷ் பண்ணிட்டு தண்ணியை கீழே ஊற்றிருங்க. அதுக்கப்புறம் இருக்கிற தண்ணியை ஊற வைங்க. ஒரு 7 மணி நேரம் ஊற வச்சிருங்க. தேங்காய் தோசை செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. அரிசி வந்து ஒரு 7 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்துருந்தோம்லங்க, அந்த அரிசி தான் பச்சரிசி. இது ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தோம். அதே டம்ளர்லயே அரை டம்ளர் தேங்காய் துருவல், பின்னாடி இருக்க அந்த கருப்புலாம் இல்லாம இந்த மாதிரி வெள்ளையா துருவி எடுத்துக்கோங்க. அதே டம்ளர்லயே அரை டம்ளரு சாப்பாடு சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூணையும் மிக்சியில அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சியில எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது மாதிரி கொஞ்சம் நல்லா கெட்டியாவே அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய், சாப்பாடு, அரிசி எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்சிலே அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தானே செய்கிறோம், அதனால நிறைய இருந்தால் கிரைண்டரில் அரைக்கலாம். இது ஒரு 8 மணி நேரம் ஊறணுங்க. இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். 8 மணி நேரம் ஊறட்டும். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்க, மாவு நல்லா புளிச்சிருச்சு. பாருங்க, பார்க்கலே தெரியுது பாருங்க. இதில் கொஞ்சமாக டேபிள் சால்ட்டு சேர்த்து, தண்ணிலாம் சேர்க்க வேண்டாங்க. ரொம்ப தண்ணி மாதிரி வந்து தோசை மாவு மாதிரி கலக்கக்கூடாது. இது கணக்காக இருந்தால் போதும். இந்த அளவுக்கு உப்பு மட்டும் டேபிள் சால்ட்டு மட்டும் சேர்த்து கலக்கிட்டு தோசை ஊற்றிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சாப்பாடு சேர்த்து அரைக்கும் போது தோசையும் சாஃப்டாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தோசை தவா நல்லா சூடாயிருச்சுங்க. லைட்டாக அந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இது நல்லா புளிக்க வச்சுதாங்க அந்த தோசை ஊற்றணும். உடனே ஆட்டினதையும் செஞ்சீங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது, சாஃப்ட்டும் இருக்காது தோசை. ஒரு 2 குழிக்கரண்டி எடுத்து ஊற்றிக்கோங்க. தேங்காய் சேர்த்துருக்கோம்ல, அதனால தோசையும் சூப்பராக இருக்குங்க வாசனையோட சாப்பிட. இது ரொம்ப மெலிசா ஊற்ற வராது.
எண்ணெய் அப்படி சைடில் லைட்டாக விட்டுக்கலாம். பாருங்க, ஒரு சைடு நல்லா தோசை வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பகல்ல கூட இந்த அரிசியை ஊற வச்சு நைட்டு ஆட்டி வச்சிருங்க. நைட்டு ஃபுல்லாக புளிச்சதுன்னா காலையில டிஃபனுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா தோசை வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். சாப்பாடு சேர்த்து தாங்க அரைக்கணும். வெறும் தேங்காய் அரிசி மட்டும் அரைச்சிங்கன்னா தோசை வந்து சாஃப்டா இருக்காது, கொஞ்சம் ஹார்டா இருக்கும். சாப்பாடு சேர்த்து அரைச்சாதான் தோசை சாஃப்டா இருக்கும். வெந்துருச்சுங்க. இதை திருப்பி போட்டுடலாம். தோசை பாருங்க நல்லா சாஃப்டா இருக்கு. வெந்துருச்சுங்க, எடுத்துடலாம். பாருங்க, இந்த மாதிரி பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க தோசை. இது கூட ஒரு கார சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சூப்பரா அட்டகாசமா இருக்குங்க. பாருங்களேன் எவ்வளவு சாஃப்டா இருக்கு. அவ்வளவுதாங்க, ஒரு சூப்பரான தேங்காய் தோசை ரெடி ஆயிருச்சு. அவ்வளவுதாங்க, தேங்காய் தோசை எப்படி பண்றதுன்னு பார்த்தோம். உங்க வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.